ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரீடிங் செப்பரேஷனில் இருக்கிற கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங். ஓகேவா? நீங்கள் செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு Reunion சாத்தியமா? உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் Reunion சாத்தியமா? உங்கள் லவ் ரீகன்சைல் ஆகுமா அப்படிங்கிறது தான் இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். செப்பரேஷனில் இருக்கிற கலெக்டிவ்ஸோட லவ் ரிலேஷன்ஷிப் திரும்பவும் ரீகன்சைல் ஆகுமா அப்படிங்கிறது தான் இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்கலாம். அதை தொடர்ந்து யூனிவர்ஸ் மெசேஜும் பார்க்கலாம். ஆரக்கிள் கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் கிட்டையும் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்போம். ஓகே, இது ஒரு ஜென்ரல் ரீடிங், ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங். நீங்கள் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கார்டு என்ன சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ்ன்னு பார்ப்போம். Knight of Cups, Knight of Cups, Three of Cups, Seven of Pentacles, Three of Wands, King of Pentacles, King of Cups, Four of Wands, Four of Cups, Four of Pentacles, Seven of Swords. So இப்போ இந்த கார்ட்ஸ் ஒன்றோட ஒன்று நம்ம கனெக்ட் பண்ணி உங்கள் பர்சன் உங்கள் கூட திரும்பவும் ரீகன்சைல் ஆவாங்களா, உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் Reunion சாத்தியம் இருக்கா அப்படிங்கிறத இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, செப்பரேஷனில் இருக்கிறவங்களுக்கு Reunion சாத்தியமா அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம இந்த இந்த ரீடிங்கில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் கார்டு பார்த்தோம் அப்படின்னா நைட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி அப்படிங்க என்ன அப்படிங்கிறது, ஃபர்ஸ்ட் உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். Knight of Cups and Three of Cups ரெண்டு கார்டு வந்திருக்கு. இந்த ரெண்டு கார்டை வச்சு பார்த்தோம் அப்படின்னா உங்களோட பர்சன் வந்து இன்னுமே உங்களை பற்றி ஒரு ரொமான்டிக் ஃபீலிங்ஸ் வச்சுருக்காங்க. ஓகேவா? நைட் ஆஃப் கப்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து உங்ககிட்ட வரணும், வந்து பேசணும், உங்ககிட்ட அவங்க மனசில் இருக்கிற அன்பு பாசம் எல்லாத்தையும் காட்டணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. ஓகேங்களா? அதுதான் இந்த நைட் ஆஃப் கப்ஸ் மூலயமா ஸ்பிரிட்ஸ் நமக்கு சொல்கிறாங்க. அடுத்து இந்த த்ரீ ஆஃப் கப்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து ஒரு Reunion கார்டு தான். ஓகேவா? இதுவுமே வந்து ஒரு டீம் ஒர்க்கு, அந்த மாதிரியான ஒரு கொலாபரேஷன், ஒரு செலிப்ரேஷன், ஒரு திரும்பவும் ஒரு ஒரு மீட்டிங், மீண்டும் சந்திக்கிறது. ஓகேவா? அந்த மாதிரியான ஒரு ரீகன்சிலேஷன் எனர்ஜி, அது மாதிரியான ஒரு எனர்ஜி உள்ள ஒரு கார்டு தான் இந்த த்ரீ ஆஃப் கப்ஸ். ஸோ இந்த கார்டுமே வந்து ரீகன்சிலேஷன் எனர்ஜி கிளியராக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிற ஒரு கார்டாக இருக்குது. ஸோ உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி என்ன அப்படின்னு பார்த்தா உங்களை பற்றி தான் நினச்சிட்டு இருக்காங்க, உங்கள் கூட Reunion ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குங்கிறது இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு கார்டு மூலயமா நமக்கு தெரியுது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எதனால் இன்னும் உங்கள் பர்சன் வரல, Reunion சாத்தியமாக நம்ம கேட்டிருக்கோம். மனசில் எல்லாமே இருக்குது உங்களுக்கு, உங்கள் கூட பேசணும், அன்பு இருக்குது, திரும்பவும் உங்கள் கூட Reunion ஆகணுங்கிற ஆசைகள் எல்லாமே இருக்குது. ஆனால் அவங்க ஏன் இன்னும் வரலை, வெயிட்டிங் எனர்ஜி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த Seven of Pentacles and Three of Wands இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து இப்போ வந்து ஒரு ஃபஸ்ட் ஒரு வெயிட்டிங் இருக்குது, அதுக்கப்புறமா தான் க்ரோத். ஓகேவா? ஒரு வெயிட்டிங் எனர்ஜி இருக்குங்கிறது கன்ஃபார்மாக தெரியுது. ஒரு வெயிட்டிங் எனர்ஜி ப்ளஸ் ஒரு பொறுமையை சோதிக்கிற ஒரு ஸ்டேஜில் வந்து உங்கள் பர்சன் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. செவன் ஆஃப் பென்டக்கிள் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து உடனே வந்து இமீடியட்டாக வந்து ஒரு ப்ராக்ரஸ் இருக்காது, பட் ஸ்லோ ப்ராக்ரஸ் இருக்கும். அதாவது உங்கள் பர்சன் இமீடியட்டாக உங்களை நோக்கி வரமாட்டாங்க, உடனே உங்கள் கூட ரீயூனியன் பண்ண மாட்டாங்க, உடனே ரீகன்சைல் ஆகாது. பட் ஸ்லோ ப்ராக்ரஸ் இருக்குது அப்படிங்கிறத இந்த செவன் ஆஃப் பென்டக்கிள்ஸ் நமக்கு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா த்ரீ ஆஃப் வான்ஸ். இந்த கார்டு மூலயமா ஸ்பிரிட்ஸ் நமக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வந்து உங்கள் பர்சன் உங்ககிட்ட சேருவாங்க. ஓகேவா? ஒரு லாங் டிஸ்டன்ஸில் இருக்கலாம், இல்லை இப்போ வந்து ஒரு வெயிட்டிங் எனர்ஜி ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா கன்ஃபார்ம் ஆகுது. அதே சமயம் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ரீயூனியன் இருக்குது, ஃப்யூச்சரில் கண்டிப்பாக உங்க கூட திரும்ப வந்து ஜாயின் பண்ணுவாங்கங்கிறத இந்த கார்டு மூலயமா ஸ்பிரிட்ஸ் நமக்கு கிளியராக சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து உங்கள் பர்சனோட மெச்சூரிட்டி எப்படி இருக்குது? இந்த வெயிட்டிங் ஆசைகள் இருக்குது, வெயிட்டிங் எனர்ஜியில் இருக்காங்க, ஆனால் வந்து ஃப்யூச்சரில் தான் வந்து ஆக்ஷன் மோடுக்கு போவாங்க அப்படின்னா இப்போ என்ன மாதிரியான மெச்சூரிட்டி லெவலில் இருக்காங்க, அவங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, அதுக்கு வந்து இந்த King of Pentacles and King of Cups இந்த ரெண்டு கார்டு மூலயமா ஸ்பிரிட் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் பர்சன் வந்து இன்னும் அவரோட லைஃப்பை வந்து ஸ்டேபிள் பண்ணிக்கணும் அப்படின்ற ஃபீலிங்கில் இருக்காங்க. ஓகேவா? அவங்க வந்து அவங்க சொந்த காலில் நிற்கணும், யாரையும் டிபெண்ட் பண்ணக்கூடாது, தன்னோட நீட்ஸ் எல்லாத்தையுமே தானே பூர்த்தி பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. கிங் ஆஃப் பென்டக்கிள்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, practical responsibility plus financial stability. இதுக்கு தான் உங்கள் பர்சன் இப்போது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஓகே, ஃபஸ்ட் ஃபினான்ஷியலாக ஸ்டெபிலிட்டி வேணும் அவங்களுக்கு, ஃபினான்சியலாக ஃபினான்ஷியலாக ஸ்டேபிள் ஆகணும் அண்ட் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. ஓகே, பட் இந்த கிங் ஆஃப் கப்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்கக்கிட்ட உங்கள் மேலே வந்து ரொம்ப வந்து ஒரு டீப் எமோஷ்னல் லவ் இருக்குது அப்படிங்கிறத இந்த கிங் ஆஃப் கப்ஸ் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இந்த ரெண்டு கிங்ஸுமே வந்து இருக்கிறது King of Pentacles and King of Cups. இந்த ரெண்டு கிங்ஸுமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் பர்சன் அவங்க மேல் ஆர் ஃபீமேல் அவங்க வந்து நல்ல ஒரு மெச்சூர்ட் இனஃப் ஆனதுக்கப்புறமா தான் இந்த ரிலேஷன்ஷிப் சாத்தியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அவங்க வந்து இப்போ பேஜ் லெவலில் இருந்தாலும் இப்போ ரொம்ப ஜாலியாக அப்படி இப்படி பெருசாக சீரியஸ்னஸ் காட்டல அப்படின்னாலுமே ஒரு ஸ்டேஜுக்கு போகணும் ஃபினான்ஷியலி அண்ட் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபேமிலி வைஸ் அவங்களுக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கலாம், அதை அவங்க கம்ப்ளீட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. மேபி அவங்க சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸை செட்டில் பண்ணணும்னு நினைக்கலாம், அவங்க வீடு கட்டணும்னு நினைக்கலாம், இல்லை ஒரு நல்ல ஒர்க்கில் வந்து செட்டில் ஆகணும், நல்ல ஜாபில் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கலாம், இல்லை கடன் பிரச்சனைகள் இருக்கலாம், அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அவங்களோட அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா தான் அவங்க உங்கள் கூட ரீயூனியன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதுக்கான சாத்தியம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா ஃபோர் ஆஃப் வான்ஸ். இது complete clear reunion card. Okay, இந்த ஃபோர் ஆஃப் வான்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு ஒரு பெரிய பாசிட்டிவ் சைன் தான் இது. உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் கண்டிப்பாக அடுத்து ஒரு ரீயூனியன் இருக்குங்கிறது இந்த கார்டு மூலயமா நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இது வந்து மேரேஜாக இருக்கலாம், ரீயூனியனாக இருக்கலாம், ஏதோ ஒரு இது வந்து ஒரு செலிப்ரேஷன் கார்டு அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக ரீயூனியன் சாத்தியம் அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா ஸ்ட்ராங்காக நமக்கு ரிவீல் ஆகுது. அதே சமயத்தில் ஃபோர் ஆஃப் கப்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால உங்கள் பர்சன் இப்போவே ஆக்ஷன் எடுக்கணுமா வேண்டாமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்லேயும் இருக்காங்க. ஒரு confused state of mind and ஒரு மிஸ்டு ஆப்பர்ச்சுனிட்டி ஃபீல்டில் தான் இப்போ உங்கள் பர்சன் இருக்காங்க. நினச்சி வருத்தப்படுறாங்க, ஏதோ ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணிட்டு தான் நினச்சி வருத்தப்படுறாங்க. டிசிஷன் எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த டிலே இன்னும் உங்கள் பர்சன் உங்ககிட்ட வரலை. ஓகேவா? ஸோ இவ்வளோ ரீசன்ஸ் இருக்குது ஏன் உங்கள் பர்சன் இன்னும் ரீயூனியனில் ஒரு டிலே காமிச்சிட்ருக்காங்க அப்படிங்கிறது. அண்ட் பார்த்தோம் Four of Pentacles and Seven of Swords. இந்த கார்டு மூலயமா ஸ்பிரிட்ஸ் நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் பர்சன் வந்து இன்னுமே வந்து கொஞ்சம் அந்த பாஸ்ட் பேக்கேஜ் எல்லாம் வச்சிட்ருக்காங்க, அதை இன்னும் ரிலீஸ் பண்ணல, அது எல்லாத்தையுமே பேக்கேஜ் வச்சிட்ருக்காங்க. ஓகேவா? அதை அப்படியே பிடிச்சிட்ருக்காங்க. So past hurt, past ego, அந்த இன்செக்யூரிட்டிஸ் காரணமாக வந்து அவங்க வெளிப்படையாக எந்த ஸ்டெப்புமே எடுக்கலை. ஓகேவா? ஸோ இதுதான் அவங்கக்கிட்ட கொஞ்சம் பிடிவாதமும் இருக்குது, கொஞ்சம் பொசசிவ்னஸ் இருக்குது, பாஸ்டில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து இன்னுமே அவங்க அதிலிருந்து ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணலை. ஓகேவா? ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா இமீடியட் ஸ்டெப் எடுக்கலாம், பட் இன்னுமே அதிலிருந்துமே ஸ்டெப் எடுக்கலை, கொஞ்சம் கொஞ்சமாக ஹீல் ஆகிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஓகே, அவங்க வந்து அந்த செவன் ஆஃப் ஷோர்ட்ஸுமே சொல்கிறது என்ன அப்படின்னா, அவங்க வந்து அவங்களோட எமோஷன்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸை வந்து நேரடியாக வெளிப்படுத்தலை, ஒரு ஒரு அமைதியான ஒரு மூடில் தான் இருக்காங்க, ஒரு மறைச்சி வச்சிட்ருக்காங்க எல்லாத்தையுமே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. முழுசாக அவங்களோட மனசை வந்து அவங்க வெளிப்படுத்தலை. சம்டைம்ஸ் உங்களை பற்றி நினச்சாலுமே அதை வந்து உங்ககிட்ட வந்து அவங்க வெளிப்படுத்தலை. ஸோ உங்களை பற்றின உண்மையான ஃபீலிங்ஸை உங்கள் பர்சன் மறைச்சி வச்சிட்ருக்காங்க. பாஸ்ட் ஹர்ட், பாஸ்ட் பேக்கேஜ் இன்னும் ரிலீஸ் ஆகாமல் இருக்குது. இதெல்லாம் தான் வந்து இந்த டிலேக்கான ஒரு காரணமாகவும் இருக்குது. ஸோ அவங்கக்கிட்ட பயமும் இருக்குது, ஏன் ஹோல்ட் பேக் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இதுதான் ரீசன். ஸோ பயமும் இருக்குது, வந்து திரும்பவும் உங்ககிட்ட ரீயூனியனுக்கு வந்தால் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிடுவீங்களோங்கிற பயமும் இருக்குது அவங்கக்கிட்ட. ஓகேங்களா? அவங்க நினைக்கிறத முழுசாக அவங்க வெளிப்படுத்தாமல் இருக்காங்க. ஸோ ஓவரால் இந்த கார்ட்ஸ் மூலிமா ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ரீயூனியன் சாத்தியம், ஆனால் அது இமீடியட்டாக இல்லை. ஓகேவா? இப்போ வந்து உங்களுக்கு பொறுமை தேவை, அதை தான் சொல்கிறாங்க. பேஷன்ஸ் தான் இப்போ இம்பார்ட்டன்ட் சொல்கிறாங்க.
அவங்களோட emotional and material stability settle ஆன பிறகு தான் அவங்க திரும்பவும் உங்ககிட்ட வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ யூனியன் ரீயூனியனுக்கான டைம் வந்ததும் அது வந்து ஒரு ஸ்ட்ராங் கமிட்மெண்ட் லெவலுக்கு தான் போகும். அந்த மாதிரி ஒரு எனர்ஜிக்கு தான் போகும். அதாவது என்கேஜ்மெண்ட் அண்ட் மேரேஜ் அந்த மாதிரி ஒரு லெவலுக்கு தான் கண்டிப்பாக இந்த ரிலேஷன்ஷிப் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஸ்பிரிட்ஸ் உங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ் என்ன அப்படின்னா, உங்கள் பக்கம் இருக்கிற உங்ககிட்ட இருக்கிற அந்த அன்பு, அந்த நம்பிக்கை வந்து கண்டினியூ ஆகணும். நீங்கள் வந்து சடனாக எந்த டிசிஷனும் எடுக்க வேண்டாம். நீங்கள் பொறுமையாக இருங்க. எமோஷ்னலாக நீங்கள் வந்து ஸ்டேபிளாக வச்சுக்கோங்க உங்களை அப்படிங்கிறதான் உங்களுக்கு வந்து ஸ்பிரிட்ஸ் கொடுக்குற கைடன்ஸாக இருக்குது. ஓகேவா? இந்த செப்பரேஷன் வந்து உங்களுக்கு ஒரு லெசன். இந்த வெயிட்டிங் எனர்ஜி வந்து இதுக்கான இந்த ரிலேஷன்ஷிப்கான ஒர்த்தான ஒரு வெயிட்டிங் எனர்ஜி தான். கண்டிப்பாக இந்த ரிலேஷன்ஷிப் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். ஸோ இந்த வெயிட்டிங் பீரியட் ஒரு ஒர்த்தான பீரியட் தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு, அவங்க அவங்கள க்ரோ அப் பண்ணிக்கிறதுக்கு, மெச்சூர்டாகவும் ஃபினான்ஷியலாகவும் க்ரோ பண் க்ரோ அப் பண்ணுறதுக்கும், ரெஸ்பான்சிபிலிட்டிஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கும் இந்த பீரியட் அவங்களுக்கும் அவசியம். எமோஷ்னலாக ஸ்டேபிளாக உங்களுக்கும் இந்த பீரியட், இந்த வெயிட்டிங் பீரியட் ஒரு முக்கியமானது. இந்த செப்பரேஷன் பீரியட் தேவையான ஒன்று, அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். இப்போது ஆரக்கிள் கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் கிட்ட கேட்கலாம், செப்பரேஷனில் இருக்கிற நம்ம கலெக்டிவ்ஸோட ரிலேஷன்ஷிப் ரீகன்சைல் ஆக சாத்தியம் இருக்கா? சொல்லுங்கள் universe. Hope, time, third party. So இந்த Hope கார்டு மூலயமா இன்னும் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்களோட கனெக்ஷன் வந்து கம்ப்ளீட்டாக எண்டப் ஆயிடுச்சுன்னு இல்லை. ஓகேவா? இன்னுமே வந்து சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான். செப்பரேஷன் இருந்தாலுமே அங்கே லவ் எனர்ஜி வந்து இன்னும் உயிரோட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். நம்பிக்கையை விட்டுறாதீங்க அப்படிங்கிறாங்க. ஓகே, அடுத்து டைம். இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, Reunion வந்து உடனே நடக்காது. ஓகேவா? இதுக்கு டிவைன் டைமிங் வந்து வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ டிவைன் டைமிங் ஒர்க் ஆகிட்டுருக்கு. ஸோ நீங்கள் காத்திருக்க வேண்டிய நேரம் இது அப்படின்னு சொல்கிறாங்க. காத்திருக்க வேண்டிய நேரம் இன்னுமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? செவன் ஆஃப் பென்டகிள்ஸ் அங்கே வந்திருக்கு இல்லையா? Slow growth, patience and waiting energy. So அதே தான் இங்கேயும் வந்து சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஸோ நீங்கள் வெயிட் பண்ணணும், இமீடியட்டாக நடக்காது, டிவைன் டைமிங்கில் தான் Reunion இருக்குது அப்படின்னு. அடுத்து தேர்ட் பார்ட்டி வந்திருக்கு. ஸோ சில பேருக்கு வந்து தேர்ட் பார்ட்டி வந்து ஒரு காரணமாக இருக்கலாம், அதனால தான் இந்த செப்பரேஷன் இன்னும் கண்டினியூ ஆகுது அப்படின்னு. தேர்ட் பார்ட்டி வந்து ரொமான்டிக் பார்ட்னராக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. தேர்ட் பார்ட்டி வந்து ஃபேமிலி ப்ரெஷர், ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், இல்லை வந்து கடன் பிரச்சனை, ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும் தேர்ட் பார்ட்டியாக. தேர்ட் பார்ட்டி வந்து ரொமான்டிக் பார்ட்னராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நமக்கு கம்மியாக தான் இருக்குது. ஸ்பிரிட்ஸ் சொன்னதை வச்சு பார்க்கும்போது உங்கள் லைஃப்பில் தேர்ட் பார்ட்டியோட எனர்ஜி வந்து ரொமான்டிக் பார்ட்னர் மாதிரி தெரியல. ஓகே, ஸோ இந்த ரீடிங்கில் இந்த ரீடிங்கை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பெர்மனன்ட் பிளாக் இல்லை, ஆனால் இது ஒரு லெசனை கற்றுக் கொடுக்குறாங்க, அவ்வளோதான். யூனிவர்ஸ் ஒரு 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 லெசனை வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. இது ஒரு லேர்னிங் பீரியட் உங்களுக்கு. அவங்களுக்குமே உங்கள் பர்சனுக்குமே வந்து ஒரு கிளியர் டிசிஷன் எடுக்கிறதுக்கு தான் யூனிவர்ஸ் வந்து இந்த வெயிட்டிங் பீரியட் கொடுத்துருக்காங்க. அவங்களுமே அதுக்கான டைம் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து தேர்ட் பார்ட்டி அப்படின்லாம் நினச்சி எனர்ஜி வேஸ்ட் பண்ணாமல் உங்களோட லைஃப்பை வந்து லைட்டாக சந்தோஷமாக பில்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள், பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? உங்கள் பர்சன் உங்ககிட்ட செப்பரேஷனில் இருக்காங்க அப்படிங்கிறதுனால ரிலேஷன்ஷிப்குள்ளே ஒரு தேர்ட் பார்ட்டி வந்துட்டாங்க, அதனால தான் நம்ம பர்சன் நம்மக்கிட்ட நம்மக்கிட்ட இருந்து செப்பரேட் ஆகிட்டாங்க, விலகி போயிட்டாங்க, நம்மளை அவாய்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் யோசித்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. கண்டிப்பாக இதில் ஒரு Reunion இருக்குது. தேர்ட் பார்ட்டிங்கிறது வந்து இந்த ரீடிங்கை பொறுத்த வரைக்கும் ரொமான்டிக் பார்ட்னர் இல்லை அப்படிங்கிறது தெரியுது. ஓகே, அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி, வேலை, ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டிஸ் இதெல்லாம் தான். ஓகே, ஸோ அவங்க மெச்சூர்டாக வந்து அவங்க ரொம்ப செட்டில், அவங்க லைஃப்பில் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. செட்டில் ஆன பிறகு தான் இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து Reunion பண்ணணும், ரீகன்சைல் பண்ணணும் அப்படிங்கிற தாட்டில் இருக்காங்க. ஸோ ஓவரால் யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, இந்த ஒரு ஜேர்னி, இந்த ஒரு வெயிட்டிங் பீரியட் வந்து உங்களை இன்னுமே ஸ்ட்ராங் ஆக்குது. உங்களோட லவ் அண்ட் கேர் கண்டிப்பாக வீணாகாது. டைம் வந்ததும் கிளாரிட்டியும் கிடைக்கும், ரீயூனியனும் கிடைக்கும். இல்லை இன்னுமே அதிகமான பாசம் உங்கள் லைஃப்பில் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ ஒரு ஹீலிங் அண்ட் ஃபெய்த் ரீடிங் இது, அது மட்டும் நல்லா தெரியுது. உங்களோட பாதை வந்து கடினமாக இருந்தாலுமே கூட அவுட்கம் வந்து அதுக்கான வர்த்தான ஒரு அவுட்கமாக இருக்கும். உங்களுக்கு கிடைக்க போகிற அந்த ஃபைனல் அவுட்புட் வந்து ரொம்பவே இத்தனை நாள் நீங்கள் பட்ட கஷ்டம், வேதனை, வலி எல்லாத்துக்குமே வந்து மருந்து போடுற மாதிரியான ஒரு அவுட்புட்டாக இருக்கும், ஒரு அவுட்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? இந்த ரீடிங் வந்து எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க. ரீசனேட் ஆச்சுன்னா என் கூட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும், உங்களோட ரிலேஷன்ஷிப் பற்றி ஒரு கிளியர் பர்ஸ்பெக்டிவ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுக்குறேன், அதுக்கு நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.